ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணியோடைய பூக்களை சேர்த்து பாருங்கள். ஸோ மருதாணினாவே பொதுவாக நமக்கு மகாலட்சுமி வாசம் நிறைந்தது. அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ஸை தரக்கூடியது. நம்ம மருதாணி நம்ம கையில் வச்சுருந்தாவே யமன் கூட நம்ம கிட்ட வர பயப்படும் அப்படின்ட்டு நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி ஒரு மகிமையான இந்த மருதாணியை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது. நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணாமல் போயிடுறீங்க. ஸோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மருதாணியோட பூக்களை சேர்த்து இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பூஜையில் சாமிக்கு வைக்கக்கூட அந்த பூக்களை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட நீங்கள் மருதாணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மருதாணியை சேர்க்கும் போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பூக்களோட நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 பீஸ் அளவுக்கு நம்ம கற்பூரம் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வந்து பணவரவை தரக்கூடியது, நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ஸை தரக்கூடியது. இதுவும் நமக்கு நல்ல ஒரு வீட்டில் இருக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதோட கொஞ்சமாக வந்து வாசனைக்காக ஜவ்வாது ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வாதும் ஒரு பாசிட்டிவான நல்ல நறுமணமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலை தரக்கூடியது. நம்ம வீட்டை எப்போவுமே நறுமணமாக வச்சுக்கும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி குடி கொண்டு இருந்து நல்ல விஷயங்கள் நமக்கு எப்போதுமே நடக்கும். இப்போ இந்த பவுடர் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். அப்பப்போ செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நம்ம இதில் சேர்த்த அளவு பார்த்திங்கன்னா கீயோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். கரெக்டான அந்த நம்ம பிடிக்கிற பக்குவம் வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி மொத்தமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்துட்டோம். இந்த மாதிரி நல்லா உங்கள் கைகளாலையும் இல்லை நீங்கள் ஒரு கவர் யூஸ் பண்ணி கூட முக்கோணமாக நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ அதனுடைய அச்சு இருந்தால் கூட நீங்கள் வாங்கி நீங்கள் சாம்பிராணியை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாம்பிராணியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாலையில் நீங்கள் வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து தெய்வீக ஆற்றலோட நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான சிந்தனையோடு இருக்கும்போது நம்ம எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். ஸோ இப்போ ஏற்றி காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இந்த மருதாணியே நமக்கு ஒரு மகத்துவமானது, மகாலட்சுமி வாசம் நிறைந்தது. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வீணாக தூக்கி போடக்கூடிய பூக்களை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சாம்பிராணி, நல்ல ஒரு எஃபெக்டிவான சாம்பிராணியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம கடையில் வாங்கக்கூடிய சாம்பிராணியை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கெமிக்கல் கலந்துருக்கும். அந்த புகையை நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேச்சுரலாக ரெடி பண்ணும்போது நமக்கு எந்த சைட் எஃபெக்ட்ஸுமே இல்லாமல் நல்லா வந்து நமக்கு நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸோட நல்ல வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ஸ், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சாம்பிராணியாக ரெடி பண்ணுற கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக ரெடி பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த பொடியை அப்படியே அரைச்சி வச்சுட்டு கூட நீங்கள் சாம்பிராணியை போடும்போது அதோடு கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் போட்டுட்டு வரலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பூஜையில் ஏற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கும். ஸோ உங்கள் வீடே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஒரு தெய்வீக ஆற்றலோட நல்ல நறுமணமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு வரவங்களே கேட்பாங்க இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான பாசிட்டிவான வைப்ஸோடு நல்ல நறுமணமாக இருக்கும். ஸோ இனிமேல் நீங்களும் பூஜைக்கு வைக்கக்கூடிய பூக்களை, வீணாக போகக்கூடிய பூக்களை தூக்கி போடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாம்பிராணியை செஞ்சு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கெமிக்கல் இல்லாமல் சாம்பிராணி கிடைக்கிறதோடு இல்லாமல் நல்ல நம்ம ஒரு மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.